சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
இந்த முப்புடாதி, அதாவது பிடாரியை வந்து முழுமையாக அந்த சப்த கன்னியரில் ஒரு தெய்வமாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். அதை புரிஞ்சுக்கிடணும். அது மாதிரி முத்தாலம்மன் கதையும் இந்த முப்புடாதி கதையும் கிட்டத்தட்ட ஒரே கதை தான். என்ன கதைன்னு சொல்கிறேன். அந்த கதையினுடைய கரு என்னன்னா, அவள் நாககுல பெண், அவ்வளோதான். அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் அவங்களால விட முடியலை. மீதி என்னென்னமோ கதை கட்டுறாங்க. மகிஷாசுரவர்தினி கதையை கொண்டு வந்து முப்புடாதி கதையில சேர்க்குறாங்க. ஆனால் என்ன கதை சேர்த்தாலும் அவங்களால விட முடியாத ஒரு முக்கிய தகவல் தகவல் எதுனா, அவ நாகர்குலத்தை சேர்ந்தவள் என்பதுதான். இதுக்கு ஒரு புராண கதை இருக்குது, அதை நான் சொல்கிறேன். சிவனும் பார்வதியும் இருக்கும்போது, அது அதுக்கு முன்னாடியெல்லாம் சிவன் வந்து உணவு எல்லாருக்கும் வழங்க போனார் அப்படின்ற கதையெல்லாம் வருது. நான் கதையை இந்த முக்கியமான பகுதியை மட்டும் சொல்கிறேன். அப்படி சிவன் எல்லாருக்கும் படி அளந்துட்டு வரும்போது ஒரு நாள் லேட் ஆகுது. அப்போ பார்வதி கேட்குறாங்க, ஏன் இவ்வளவு லேட்டாக வர்றீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. கேட்டு அவர் வந்து கோவிக்கிறார், நான் எவ்வளோ பேருக்கு படி அளக்கணும், போன உடனே வர முடியுமா அப்படின்றாரு. சரி, இவர் கோபமாக இருக்கிறாரே, இவரை வந்து சமாதானப்படுத்துவோம்னு பார்வதி என்ன பண்ணுறாங்க, மெல்ல போய் அவர் கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடின உடனே அப்படி உலகமே இருண்டு போயிடுது. இருண்டு போன உடனே சிவனுக்கு என்ன ஒரு பழக்கம், எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டிக்கு ஒரு சாபம் கொடுக்கறதான் அவருக்கு வேலை. உடனே பார்வதியை சபிச்சு நீ வந்து பாதாள லோகத்துக்கு போயிருன்றார். பூலோகத்துக்கு போகிற சாபம் கூட இல்லை, பாதாள லோகத்துக்கு போ அப்படின்றாரு. அப்போ பாதாள லோகத்துக்கு போன்னு சொல்லுவதோட விடாமல் அந்த பார்வதியை எட்டு துண்டாக்கி தூக்கி நாகலோகத்துக்குள்ளே போட்டுறாரு. பாதாள லோகம்னா பூமிக்கடியில் இருக்கிறது பாம்பு தானே. நான் நேற்று அந்த பிடாரி பற்றி சொன்ன அந்த ஒரு முன்னுரையில் கூட சொன்னேன், பூமிக்குள்ளே இருந்து வர்றவங்கெல்லாம் இறந்தோர் அப்படின்னு மக்கள் கருதுனாங்க அப்படின்னு. ஆக அந்த பாதாள லோகத்தில் இருக்கிற நாகலோகத்தில் இவர் இந்த பார்வதியை எட்டு துண்டா வெட்டி தூக்கி போட்டுருவார். அங்கே இருக்க நாகக்கண்ணி ரொம்ப நாளாக வந்து சிவன்கிட்ட எனக்கு பிள்ளை வரம் கொடுங்கன்னு கேட்டு அது தவம் இருக்கும். அப்போ இந்த எட்டு துண்டம் போட்டிருக்கேன், எட்டு பிள்ளை நீ எடுத்துக்கோ அப்படின்றாரு. அப்போது அங்கே ஒரு நாற்பது முட்டை அடை காத்து கொண்டிருந்த அந்த நாகக்கண்ணி என்ன செய்து இந்த எட்டு முட்டையும் சேர்த்து வச்சு நாற்பத்தெட்டு முட்டையாக அடை காக்குது. அப்படி அடை காக்கும்போது ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை நல்ல ராகு காலத்தில் அந்த எட்டு முட்டையும் பொரிக்குது. பொரிச்சு அஷ்டகாளி எனப்படுகின்ற எட்டு அகோரமான காளிகள் வர்றாங்க. இந்த எட்டு காளியும் ஒன்றா சேர்ந்து தான் ஒரே தெய்வமாகி மகிஷாசுரனை கொன்று மகிஷாசுரவர்தினி என்று பெயர் பெற்றார்கள். இதுதான் முப்புடாதி அம்மன் கதை. இதே கதை தான் முத்தாலம்மனுக்கும் சொல்றாங்க.
இப்போ இந்த மகிஷாசுரவர்தினி கதையெல்லாம் பிற்சேர்க்கை, நமக்கு அது தெரியும். அந்த கதைகள் எப்போ வந்ததுன்னு, அது ஆரம்பத்தில் வந்ததில்லை, பின்னாடி வந்தது. இந்த சிவன் கண்ணு, பார்வதி வந்து சிவனுடைய கண்ணை மூடி விளையாண்டதெல்லாம் நமக்கு நிறைய கதைகளில் வரும். உடனே பூமி இருண்டு போயிருச்சு அப்படின்றது, அது ஒரு பக்கம். இதில் அழியாத ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த முப்புடாதியோ அல்லது இந்த அவளோட பிறந்த அந்த எட்டு பேர் சப்தகன்னியர் ஏழு பேர், சிலர் வந்து அஷ்டமாத்திரிகான்னுவாங்க, எட்டு பேராக்கி அஷ்டமாத்திரிகான்னு சொல்லுவாங்க வடநாட்டில். இங்கே வந்து நம்ம சப்தகன்னின்னு ஏழு பேர் தான் சொல்லுவோம். அதில் மூன்றாவதாக இந்த முப்புடாதி அம்மன் பெயர் சொல்லப்படுகிறது. இவளைத்தான் முப்பிடாரின்னு சொல்கிறாங்க, முப்புடாதின்னு சொல்கிறாங்க. இந்த பெண் தேவதை தான் ஒரு தெய்வமாக, வழிபடு தெய்வமாக நிறைய இடங்கள்ல வைத்து வழிபடுகின்றார்கள். இதுலேயே ஒரு சின்ன மாற்றத்தோட ஒரு கதை கொண்டு வர்றாங்க. அது எப்படின்னா, ஒரு பிரம் பிரம்மனுக்கும் தானாவதி என்ற பெண்ணுக்கும் எட்டு பெண்கள் பிறக்கிறாங்க. பிரம்மனுக்கும் பிரம்மதேவனுக்கும் தானாவதிக்கும். அந்த எட்டு பெண்களும் பொதிகை மலையில வளர்றாங்க. பொதிகை மலைக்கு வந்து அங்கு வளர்ந்து அவங்க மகிஷாசுரனை அழிப்பதற்காக அங்கு வந்து வளர்ந்து வரும்போது அவர்களும் நாகலோகத்தில் பிறந்தவர்கள் என்ற ஒரு கதையும் வழங்குது பொதிகை மலை பகுதியில். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவங்களோட பிறந்த அந்த மீதி ஏழு பேர், முப்புடாதியோட பிறந்த மீதி ஏழு பேர் யாருன்னா, ஒன்று முத்தாலம்மன், அடுத்தது மாகாளி அல்லது பத்திரகாளி, அடுத்தது உலகளந்தாள்ன்றாங்க, உலகளந்தாள் உலகநாயகி அந்த மாதிரி. அப்புறம் அரியநாச்சி, அரியநாச்சின்னு ஒரு சாமி, அதைத்தான் நாகாத்தம்மன் நாகவல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. செண்பகவல்லி அல்லது செல்வி, செல்லாயி, செல்லாண்டி அந்த. அதற்கடுத்து சந்தனமாரி, சந்தனமாரி. இந்த ஏழோட நம்ம காந்தாரியையும் ஒன்று சேர்த்து எட்டுன்னு ஆக்குறாங்க. அது வந்து பிற்கால சேர்க்கை. பொதுவாக அந்த ஏழு பேர் சப்தகன்னி அப்படின்றது தான் நம்ம நாட்டில் வழங்கி வர்றது. அந்த சப்தகன்னியரை வந்து நா மக்கள் போகின்ற நடக்கின்ற பாதையில் அதுக்கு சிலை வைத்திருப்பாங்க. ஏழு கல் வைப்பாங்க அல்லது ஏழு பெண் தெய்வ சிலை வைப்பாங்க. அது கன்னி பெண்ணு, கன்னிமார். அவங்க வந்து போகிற வாரவங்களை வந்து பாதுகாப்பாங்க. இன்னொன்று வந்து பிறந்த குழந்தை, குழந்தை பிறந்த உடனே சப்தகன்னிக்கு போய் காணிக்கை செலுத்துவாங்க. அதுவும் குழந்தையை பாதுகாக்கின்ற ஒரு தெய்வம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தையை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது நாட்டில். அது வந்து சப்தகன்னி அல்லது பிடாரி. அடுத்தது இந்த பிடாரிக்கு எங்கெங்கே கோயில் இருக்குன்னு பார்ப்போம். பாலக்காட்டில் இருக்குது, கடையம், செந்தட்டி, ஆழ்வார்குறிச்சி, பரம்பு, புளியங்குடி, மேலத்தாளையூத்து போன்ற ஊர்களில் நம்ம கோயில் இருக்கிறத பார்க்குறோம்.
அடுத்தபடியாக தஞ்சை, திருச்சி, அரியலூர், பட்டுக்கோட்டை, பழனி, பழனியில் பொதினின்னு சொல்லுவோம், பழனியுடைய பழைய பெயர் அங்கே. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர், இங்கெல்லாம் இருக்குது. விழுப்புரத்தில் காட்டுப்பையூர், தஞ்சையில் கீழப்பூந்துருத்தி, மதுரையில் வந்து வெள்ளியங்குன்றம் பக்கத்தில், இந்த மாதிரி நிறையா ஊர்களில், நிறையா ஊர்னா என்னென்னா ஆற்றங்கரை ஊர்களில். அதுதான் நான் பிடாரியை வந்து மருதநில தெய்வம்னு சொல்கிறேன். பிடாரி வந்து மருதநில மக்கள் தான் அவளை வந்து வழிபடு தெய்வமாக கொண்டு குழந்தை நலம் காக்க வேண்டி வழிபட்டார்கள். அடுத்தது இந்த பிடாரிக்கு வந்து உயிர் பலி கொடுப்பாங்கன்றது நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடாரிக்கு வந்து அவள் ஒரு உயிரை காப்பாற்றணும்னா அவளுக்கு ஒரு உயிரை பலியாக கொடுக்கணும். நீலகேசி காவியத்தில் அப்படி தான் ஊருக்கு வெளியே சுடுகாட்டில் தான் அந்த பிடாரிக்கு கோயில் இருக்கும். அப்போது அங்கே ஒருத்தன் வந்து பிடாரிக்கு ஒரு ஆடு வெட்டுறேன்னு நேர்ந்துக்கிட்டு ஒரு ஆட்டை கொண்டு வந்து வெட்ட வரும்போது அங்கேருந்த ஒரு துறவி முனிச்சந்திரன் ஆட்டை வெட்டாத, ஆட்டுக்கு பதிலாக ஆடு மாதிரி செஞ்சு ஒரு ம களிமண் பொம்மையை வெட்டு அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லி கொடுப்பாரு. அதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு கருத்து.